சார் நான் குடும்பத்தோடு வரேன், எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? சார் நான் தனியாளாக தான் இருக்கேன், எனக்கு வேலை வாய்ப்பு இருக்கா? நிறைய பேர் இந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. மறுபடியும் கோ jobs நிறுவனத்தினார் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பை தராங்க. இந்த கோ jobs நிறுவனம் வந்து வேலை வாங்கி தரக்கூடிய பிரைவேட் ஏஜென்சி, மேன் பவர் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம். அவங்க கோவை, திருப்பூர், அதே மாதிரி சென்னை, இங்கே நிறைய நிறுவனங்களுக்கு ஆட்கள் தேவைங்க, எனக்கு நிறைய ஆட்கள் வேணும், ஆண்கள் பெண்கள் நிறைய வேணும், வாங்க நாங்கள் வேலை வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களை நிறைய நிறுவனங்களை காண்டாக்ட் பண்ணிக்கிறாங்க. சார் எனக்கு வேலைக்கு ஆளே கிடைக்கிறதில்ல, உங்கள்கிட்ட யாராவது வேலைக்குன்னு யாராவது தேடி வந்தாங்கன்னா எங்களுக்கு அனுப்புங்க, எங்கள் கம்பெனிக்கு ஆட்கள் நிறைய பேர் வேணும் அப்படிங்கிற மாதிரி டெய்லி அவங்கள அப்ரோச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தங்குமிடம், உணவு கவலைப்படாதீங்க, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. எஸ், அந்த வசதியாக ஈஸியாக பண்ணிக்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் மாறும். தங்குமிடம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, சில இடத்துல மெஸ் வசதி இருக்கும், சில இடத்துல நீங்களே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. உங்களோட தகுதிக்கேற்ப சம்பளம் தராங்க. என்ன தகுதி? கல்வி தகுதி, அனுபவம், வயசு, உங்களுடைய நாலேஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சேலரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க. எங்கெங்கெல்லாம் வேலை இருக்குன்றதையும் சொல்லிடுறேன். ஃபார்ம் ஒர்க்னு சொல்லுவாங்க, அந்த பண்ணை வீட்டில் ஒர்க் பண்ணுறது, ஒரு ஒரு வயல்வெளி பார்த்துக்கிறது, அவங்களுடைய பூங்காக்களை பார்த்துக்கிறது, ஃபார்ம் ஹவுஸ்னு சொல்லுவாங்கள்ல, பண்ணைகளை பார்த்து கால்நடைகளை பார்த்துக்கிறது, அந்த மாதிரி. அதே மாதிரி சிஎன்சி ஒர்க்கு நிறைய பேர் கேட்குறாங்க. சிஎன்சி ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. மெக்கானிக்குகளும் வேணுங்கிறாங்க, ஹெல்ப்பர்களும் வேணுங்கிறாங்க. இதுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு வேணுங்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்க்குலாம் போனீங்கன்னா, பண்ணை வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா, அங்கே வந்து குடும்பமாக வந்துட்டீங்க, கணவன் மனைவி குழந்தைகளோட வந்துட்டீங்க அப்படின்னா 20,000 தரேங்கிறாங்க, 20,000 ரூபா தரேங்கிறாங்க. நீங்கள் இல்லை சார் நான் தனியாக தான் இருக்கேன், நீங்கள் மேரேஜ்லாம் ஆகலைங்க, இல்லைங்க மேரேஜ்லாம் ஆயிடுச்சுங்க, ஒய்ஃபு குழந்தைங்களும் ஊரில் இருக்காங்க, நான் மட்டும் வரணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா 12,000 ரூபா கொடுத்துறாங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் உங்கள் தகுதிக்கு தகுந்தாப்புல கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சிஎன்சி இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிப்ளமோவோ இல்லை ஐடிஐ முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. 12,000லேருந்து 15,000 வரைக்கும் தரேன் அப்படிங்கிறாங்க. இப்போ சாப்பாடு, உணவு வசதி எல்லாமே அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க, தங்குற வசதியெல்லாம் கேட்டுக்குங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமைங்கிறாங்க. சரி நான் கஷ்டப்படுறேன் சார், வெளியூர் போனால் பொழைச்சிக்கலாமா சார் சொல்லிட்டு நிறைய கிராமங்கள்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் இந்த வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறாங்க. முன் அனுபவம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு பாருங்க. 7358117610, இந்த நம்பர் 8111086110. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. 7358117610. இன்னொரு நம்பர் 8111086110. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிறவங்க நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள், தோழிகள், ஃப்ரெண்ட்ஸு, தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். உங்களை நினச்சி அவங்க சந்தோஷப்பட்டு வேலை வாங்கிட்டு, நீ தான் எனக்கு இந்த மெசேஜ் அனுப்பிச்சு விட்ட, உன்னால இந்த வேலை வாங்கின, ரொம்ப நன்றி அப்படிம்பாங்க. அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். சரிங்களா? வாழ்க்கையில் கஷ்டத்தில் இருக்கேன்னு நினைக்காதீங்க. பண வசதி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் திறமைக்கும் உழைப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் தகுந்தாற்ப இது இறைவனும் இயற்கையும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பை உருவாக்கி தருவாங்க. தைரியமாக இருங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் என்ன மாதிரி பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வரப்போது உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. நாங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணும்போது நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் அழகாக ஜெயிக்க போகிறீங்க. ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் பிறந்திருக்கீங்க. உங்களால் முடியும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.